ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. பாட்டியை மகேஷ் பேசி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு பாட்டி வந்ததுலேருந்து மகேஷ்க்கு ஒரே படபடப்பாகவே இருக்கு. எப்போ பாட்டி கண் முழிச்சு எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயந்துக்கிட்டே தான் இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி பாட்டிக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து பாட்டிக்கு திடீர்னு சுயநினைவு வர மாதிரி இருக்கு. அப்போ மகேஷ் பாட்டியை பார்த்துட்டு பயப்படுறாரு. அஞ்சலிக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. பாட்டி கண் முழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்க சிவராமன், துளசி, வெற்றி எல்லாருமே வராங்க. பாட்டி வந்து கண் முழிச்சிடுறாங்க. கண் முழிச்சிட்டு சிவராமன் கிட்ட சொல்றாங்க, சிவராமனா இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே உன் மாப்பிள்ள மகேஷ் தான்டா அப்படின்னு சொன்னதுமே அஞ்சலியும் சிவராமனும் பயங்கரமா மகேஷை பாக்குறாங்க. பாட்டி சொல்றாங்க, அவனை பத்தின ஏதோ ஒரு விஷயம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு, முருகனுக்கும் அவனுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு, அந்த விஷயம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்னைய இந்த மாதிரி ஆளாக்கிட்டான், என்னை அவன் தான் பிடிச்சி தள்ளி விட்டான், அவன் தள்ளி விட்டனாலதான் எனக்கு தலையில அடிபட்டு நான் இந்த மாதிரி ஆயிட்டேன் அப்படின்ட்டு எல்லா உண்மையுமே பாட்டி வந்து சிவராமன் கிட்ட ஒண்ணு ஒன்னா சொல்றாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, இல்ல இவங்க சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது, இவங்களுக்கு தலையில அடிபட்டனால ஏதோ ஆயிடுச்சு போல, அதனால என்னை பத்தி இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு மகேஷ் சொல்ல, இதெல்லாம் கேட்ட சிவராமன் வந்து, மாப்பிள்ள கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, எங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்ல, இதை கேட்ட மகேஷ் கொஞ்ச நேரம் அமைதியாயிராரு. பாட்டி சொல்றாங்க, சிவராமா நம்ம ஏமாந்துட்டோம், இவன் சரியான கொலகார பாவி, என்னைய கொல்றது கூட இவன் துணிய மாட்டான், இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு போய் நம்ம அஞ்சலியை கட்டி வச்சுட்டோமே, நம்ம எல்லாத்தையுமே ஏமாத்திட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதெல்லாம் கேட்ட சிவராமனுக்கு மனசே சரியில்லை. மகேஷ சட்டையை பிடிச்சு கேக்குறாங்க, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ பயங்கரமா கோவத்தோட பேசுறாங்க. எங்க அம்மா என்னடா பாவம் பண்ணாங்க உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது பாட்டி சொல்றாங்க, நல்லா கேளுடா சிவராமா, அவனை பத்தின விஷயம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்னைய கொல்ற அளவுக்கே போயிட்டான் அப்படின்னு சொல்ல சொல்ல சிவராமனுக்கு பயங்கரமா கோவம் வருது. மகேஷை போட்டு அடிக்கிறாங்க. அப்போ பாட்டி வந்து கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து அஞ்சலி வந்து, அப்பா பாட்டிக்கு ஏதோ ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாட்டி பேச்சு மூச்சு இல்லாம அப்படியே இறந்த மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து அஞ்சலிக்கு மகேஷ் மேல பயங்கரமா கோவம் வருது. மகேஷோட சட்டையை பிடிச்சி, ஏன்டா என் பாட்டியை கொலை பண்ண, என் பாட்டி பத்தியா இப்ப என்ன நிலைமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க. அப்படியே கனவுல போய்கிட்டு இருக்காரு நம்ம மகேஷ். இது எல்லாமே கனவு தாங்க. நம்ம மகேஷ் இதை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கனால பாட்டிக்கு நினைவு வந்த மாதிரி நம்ம மகேஷ்க்கு கனவு வந்துச்சு. இந்த கனவு வந்ததுல இருந்து மகேஷ் அப்படியே ஆளே அரண்டு போயிட்டாரு. இந்த மாதிரி எல்லாம் உண்மையா நடந்துச்சுன்னா நம்ம அஞ்சலி நம்மளை விட்டுட்டு போயிடுவாளே, அஞ்சலி இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல, இல்ல இது நடக்கவே கூடாது, பாட்டிய கண் முழிக்கவே வைக்க கூடாது, இந்த கிழவி செத்தாதான் நம்மளால நிம்மதியா இருக்க முடியும், மகேஷ் நீ இதுக்கப்புறமும் சும்மா இருக்க கூடாது, பாட்டியோட கதையை முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரூமுக்கு போறாங்க. அங்க போயிட்டு அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, அஞ்சலி நீயே எவ்வளவு நேரம் தான் பாட்டியை பார்த்துட்டு இருப்ப, நீ இப்ப முன்ன மாதிரி இல்ல, உன் வயித்துல ஒரு குழந்தை வளருது இல்ல, அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும்னா நீ நல்லா தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு ஒரு நர்ஸை வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. அந்த நர்ஸ் கிட்ட மகேஷ் எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இங்க பாருங்க, பாட்டியை நீங்க ரொம்பவே பத்திரமா பாத்துக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எப்போ நினைவு வருதோ நீங்க முதல்ல என்கிட்ட தான் கால் பண்ணி சொல்லணும், நீங்க வேற யார்கிட்டயும் சொல்லக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. அந்த நர்ஸும் மகேஷ் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு பாட்டியை பாத்துக்கிறதுக்காக போறாங்க. அப்போ அஞ்சலி கிட்ட மகேஷ் சொல்றாங்க, அஞ்சலி இனிமேட்டு உனக்கு கவலை இல்லை, நர்ஸ் வந்தாச்சு, நீ வந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை ரூமுக்கு அனுப்புறதுக்கு பாக்குறாங்க. அஞ்சலி நான் போகல, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலி நான் சொல்றதை கேளு, நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அமுச்சு விட்டுட்டு அங்க ஒரு பவுடர் டப்பா மாதிரி இருக்கும். அந்த டப்பாக்குள்ள ஒரு கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடுறாரு. மொபைல்லையும் அதுக்கான ஆப்பை ஏத்திடுறாரு. அப்பாடா இனிமேட்டு நம்ம இங்க என்ன நடக்குதோ அதை நம்ம போன்லயே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து நிம்மதியா ஆபீஸ்க்கு கிளம்பி போறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம அஞ்சலி வராங்க. அஞ்சலி வந்து பாட்டியை பாத்துக்கிட்டு இருக்கிறத நம்ம மகேஷ் செல்லுல பாத்துடுறாரு. இவளுக்கு வேற வேலையே இல்லையா, நான் எத்தனை தடவை சொல்றேன், அதான் நர்ஸ் இருக்காங்களே, நர்ஸ் பாத்துப்பாங்க, இவ எதுக்கு போய் போய் பாட்டியை பாத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து பயங்கரமா கோவப்படுறாங்க. ஆபீஸ் முடிச்சு வீட்டுக்கு வந்தோடனே நம்ம அஞ்சலி பாட்டி பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து மகேஷ்க்கு செம்ம கடுப்பாயிடுது. அது மட்டும் இல்லாம நம்ம நர்ஸ் வந்து கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மகேஷ் செட் பண்ணி வச்சிருக்க கேமரா வந்து கீழே விழுந்து உடஞ்சிருது. அதை பார்த்த மகேஷ் வந்து பயங்கரமா கடுப்பாயி உள்ளக்க வராங்க. என்ன அஞ்சலி கொஞ்சம் கூட பார்த்து பண்ண மாட்டியா, நீ எதுவுமே செய்யாதானே கேட்க மாட்டே, ஏதாவது ஒண்ணு நோண்டிக்கிட்டே இருக்க, இப்ப பாரு எல்லாமே கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமரா விழுந்ததுக்கு தான் அவர் இவ்வளவு குதி குதிக்கிறாரு. அந்த கேமரா உள்ள டப்பாவை எடுக்கிறாரு. அஞ்சலி கேக்குறாங்க, நான் இப்ப என்ன மகேஷ் பண்ணேன், எதுக்காக நீங்க என் மேல இவ்வளவு கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, ஆமா நான் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன்னா நீ அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்க, போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, எதுக்காக நீ இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அஞ்சலிக்கு மனசே சரியில்லை. இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு போயிட்டு என் மேல எதுக்கு நீங்க இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம மகேஷ் கேமராவை எடுத்து பாக்குறாங்க. அந்த கேமரா கீழே விழுந்தனால அது உடஞ்சு போய் ஒர்க் ஆகாம இருந்திருக்கு. அதோட மகேஷ் கிளம்பி புது கேமரா வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ அஞ்சலி உள்ள வந்து பாக்குறாங்க. அந்த டப்பாக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு, எதுக்காக இவர் இதுக்கெல்லாம் போய் டென்ஷன் ஆகுறான்னு சொல்லிட்டு அஞ்சலி எடுத்து பார்க்கும்போது அந்த டப்பால ஒரு கேமரா இருக்கு. அந்த கேமராவை பார்த்ததுமே அஞ்சலிக்கு பயங்கர ஷாக்கு. எதுக்காக இவர் பாட்டி ரூம்ல கேமரா வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க நம்ம அஞ்சலி. சரி இப்போதைக்கு நம்ம இதை பத்தி வெளியில யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், நம்ம கொஞ்சம் பொறுமையாவே இருப்போம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் உட்காந்துடுறாங்க. நம்ம மகேஷ் வீட்டுக்கு வரும்போது ஒரு டால் பொம்மை வாங்கிட்டு வராங்க.
அந்த டாலை அஞ்சலி கிட்ட கொடுக்குறாங்க. சாரி அஞ்சலி, நான் வந்து உன்னைய பயங்கரமா கோவத்துல கத்திட்டேன், இனிமேட்டு நான் அப்படிலாம் திட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துற மாதிரி அந்த டாலை கொடுக்குறாங்க. அந்த டாலை பார்த்ததுமே அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அந்த டால் ரொம்பவே அழகா இருந்தது. பட் அந்த டால்லையும் மகேஷ் வந்து ஒரு கேமராவே செட் பண்ணி வச்சிருக்கான். அதாவது அந்த பொம்மையோட கண்ணில் கேமரா இருக்கு. நம்ம அஞ்சலிக்கு அது தெரியாம அந்த பொம்மையை கொண்டு போயிட்டு பாட்டி இருக்கிற ரூம்ல வச்சிடுறாங்க. நம்ம அஞ்சலி பாட்டி பக்கத்துல உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி, என்னைய மகேஷ் எதுக்காக சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி கோவப்பட்டு திட்டுறாருன்னு தெரியல, அவருக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. சீக்கிரமாவே அது என்னன்றதை கண்டுபிடிச்சு அவர் அதுல இருந்து வெளியில கொண்டு வரணுன்ற மாதிரி பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த சைடு அந்த பொம்மையை பாக்குறாங்க. அந்த பொம்மையில லைட் எரியறத நம்ம அஞ்சலி கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த ரூம்ல நம்ம மகேஷ் வந்து அந்த கேமரால என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம அஞ்சலிக்கு அந்த பொம்மையில லைட் எரியறதை பார்த்தோன்னே பயங்கரமா கடுப்பாயிடுறாங்க. எதனால இந்த கண்ணுல லைட் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா அதுல கேமரா இருக்கு. இதுல எதுக்காக மகேஷ் வந்து கேமராவை ஃபிக்ஸ் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அதுக்கு தான் கோவப்பட்டாரு. அந்த கேமரா உடஞ்சிருச்சுன்னு புது கேமரா வாங்கிட்டு வந்து இங்க வச்சிருக்காரு. இது சரியில்லை, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, இதை நம்ம கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து மகேஷோட ரூமுக்கு போறாங்க. அங்க போனா நம்ம மகேஷ் வந்து அந்த கேமரால என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போனையே விரிக்க விரிக்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி, இவர் எதுக்காக போனை இவ்வளவு சீரியஸா உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காரு, அப்படி என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட கேக்குறதுக்காக போறாங்க. அப்போ மகேஷ் வந்து அஞ்சலியை பார்த்துட்டு என்னாச்சு அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ அஞ்சலி சொல்றாங்க, இல்ல நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன், தப்பா எடுத்துக்காதீங்க, எதுக்காக போனையே அப்படி உத்து உத்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, அஞ்சலி எனக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கும், அது எல்லாமே ஒழுங்கா நடக்குதா அப்படிங்கிறத நான் போன்ல இருந்து தான் நான் பாத்துக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம அஞ்சலிக்கு கன்ஃபார்மே ஆயிடுச்சு, இவர் ஏதோ தப்பு செய்யறாரு, அதனாலதான் வீட்டை சுத்தி கேமரா வைக்கிறாரு. இவர் வச்சிருக்கிற கேமரால அன்னைக்கு பாட்டிக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்றத நம்மளால பார்க்க முடியும். ஆனா அதெல்லாம் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலையே. கண்டிப்பா இந்த கேமரால பாட்டிக்கு என்ன நடந்துச்சு, யாரு பாட்டியை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து முடிவு பண்றாங்க. அதுக்கான ரெக்கார்டெல்லாம் எடுக்கிறதுக்காக அஞ்சலி அவங்களோட மூளையை யூஸ் பண்ணி தான் இதை எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கணும். ஏன்னா இந்த கேமரா மூலமா தான் பாட்டியை தள்ளி விட்டுருக்காரு, அதனாலதான் பாட்டி வந்து கோமாக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வரும். நம்ம அஞ்சலி தான் இந்த விஷயத்த கண்டுபிடிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம அஞ்சலி ஒரு முடிவு பண்ணுவாங்க, பாட்டிக்கு இந்த மாதிரியானதுக்கு மகேஷ் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்தது, அவ்வளவுதான், நான் மகேஷை சும்மாவே விட மாட்டேன். எனக்கு பாட்டியை ரொம்ப பிடிக்கும், ஆனா அவங்களை இந்த நிலைமையில பாக்குறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. பாட்டி என்னைய பாக்குறதுக்காக தான் எங்க வீட்டுக்கே வந்தாங்க, ஆனா இங்க வந்த இடத்துல இவங்களுக்கு இந்த மாதிரி ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. இதையும் நம்ம மகேஷ் வந்து கேமரால பாத்துக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? மகேஷ் பண்ற விஷயம் எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கியா? யோசிச்சுக்கிட்டே இரு, ஆனா உன்னால கண்டே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நான் வந்து எல்லாத்தையுமே செட்டப் பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து அந்த கேமராவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம அஞ்சலிக்கு மகேஷ் மேல சந்தேகம் வந்துருச்சு. மகேஷ் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து அவங்க நிதானமாவே இல்ல. ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு ரொம்ப பதறிக்கிட்டே இருக்காரு. ஒருவேளை பாட்டிக்கு இந்த மாதிரி நடந்ததுக்கும் மகேஷ்க்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம அஞ்சலி பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே மகேஷை பத்தி நம்மளுக்கு தெரியும். அந்த வாட்ச்மேனா அடைச்சு வச்சு அவங்கள அடிச்சு போட்டது, நம்மளையும் ஏற்கனவே டார்ச்சர் பண்ணியிருக்காரு. பாட்டிக்கு இந்த மாதிரி நடந்ததுக்குன்னா கண்டிப்பா அது மகேஷால தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து திங்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, இனிமேட்டு மகேஷ்னால ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம அஞ்சலிக்கு சந்தேகம் வந்துடுச்சு. சீக்கிரமா முருகனுக்கும் மகேஷ்க்கும் என்ன தொடர்பு இருக்கு, மகேஷ் அனுபவிக்கிற சொத்துக்கெல்லாம் அதிபதி முருகன் தான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அஞ்சலி சீக்கிரம் கண்டுபிடிச்சு மகேஷோட வாழ்க்கையில இருந்தே போயிடணும். இப்படிப்பட்ட ஒரு சைக்கோவோடலாம் கடைசி வரைக்கும் அஞ்சலியால வாழ முடியாது. சீக்கிரம் அந்த எபிசோட்லாம் எப்போ வரும் தான் இருக்கு, நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.